இது ராத்திரி சமயம். சமுத்திரத்துல ஒரு கப்பல் அலமோதிக்கிட்டு இருந்தது. அப்பதான் ஒரு ஆளு கத்திக்கிட்டே பயணிகள் கிட்ட சொன்னாரு.
எல்லாரும் சீக்கிரமா பண்ணுங்க, இந்த கப்பல் மூழ்க போகுது. கப்பல்ல ஓட்ட விழுந்துடுச்சு, சீக்கிரம்.
இத கேட்டதும் தனு ரொம்பவே பயந்து போயிட்டா. அப்புறம் தன்னுடைய புருஷன் ஆகாஷ் கிட்ட சொன்னா, ஆகாஷ், இப்ப நம்ம நிலைமை என்ன ஆகும்? நாம என்ன இப்பவே செத்துருவோமா?
இல்ல தனு, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. அங்க பாரு, அங்க முன்னாடி ஒரு அங்கிள் எல்லாருக்கும் சேஃப்டி ஜாக்கெட் கொடுக்குறாரு. அது நமக்கு கிடைச்ச உடனே நம்மளும் தண்ணியில குதிச்சிடலாம்.
அப்பதான் எதிரில் இருந்த அங்கிள் சத்தம் போட்டு என்ன சொன்னாருன்னா,
சேஃப்டி ஜாக்கெட் காலி ஆயிடுச்சு, இனிமே யாரும் தப்பிக்க முடியாது.
இப்படி சொல்லிட்டு அவர் ஒரு மோட்டார் போட்ல உட்கார்ந்தாரு. அப்புறம் சமுத்திரத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. திடீர்னு அந்த கப்பல்ல நெருப்பு பிடிச்சுக்கிச்சு. ஆகாஷ், இப்ப என்ன ஆகும்? உங்களுக்கே தெரியும்ல எனக்கு தண்ணினா ரொம்ப பயம்னு. அப்பதான் அந்த கப்பல்ல ஒரு ரூம்ல இருந்து மோனா வந்து தனு அப்புறம் ஆகாஷ் கிட்ட சொன்னா, அட, இதுல அழறதுக்கு என்ன இருக்கு? அங்க பாருங்க, எதிர்க்க ஒரு சேஃப்டி போட் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் அதை எடுத்துக்கிட்டு போங்க. இப்படி சொல்லிட்டு மோனா அந்த சேஃப்டி போட்டை கடல்ல வீசினா. தனு அப்புறம் ஆகாஷ அங்கிருந்து அனுப்பி வச்சா. இத பார்த்துட்டு மோனாவோட ரெண்டு நண்பர்கள் அமித் அப்புறம் சுமித் கோவத்துல ரொம்பவே கொதிச்சு போயிட்டாங்க.
நீ என்ன பைத்தியமா? இப்ப நாம இங்கே இருந்து சாகணுமா என்ன? ஒரே ஒரு சேஃப்டி போர்டு தான் இருந்துச்சு, அப்புறம் நீ அதை அவங்களுக்கு கொடுத்துட்ட.
மோனா ரெண்டு சேஃப்டி ஜாக்கெட் அமித் அப்புறம் சுமித் கையில வீசினா. இந்த சேஃப்டி ஜாக்கெட்டை நான் திருடி வச்சிருந்தேன். சீக்கிரமா இத போட்டுக்கிட்டு கடல்ல குதிங்க.
ஆனா மோனா, நீ என்னதான் பண்ண போற?
என்ன பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க உங்க உயிரை காப்பாத்திக்கங்க. அவங்க ரெண்டு பேரும் உடனே கடல்ல குதிச்சாங்க. அப்பதான் திடீர்னு புகை பரவ ஆரம்பிச்சது. அப்பதான் மோனாவோட பார்வை மூலையில இருந்த ஒரு சேஃப்டி போட் மேல பட்டுச்சு. மோனா டைமை வேஸ்ட் பண்ணாம அதுல குதிச்சா. சேஃப்டி போட் எந்த ஒரு லட்சியமும் இல்லாம ரொம்ப அமைதியான ஒரு தீவை நோக்கி போக ஆரம்பிச்சது. அப்புறம் அது கொஞ்ச நேரத்துல ஒரு வெறிச்சோடி போன தீவுல நின்னுச்சு. ஓ my God! வானத்திலிருந்து குதிச்சு பேரிச்சம்பழ மரத்துல சிக்கின மாதிரி ஆயிடுச்சு என் கதை. இது வெறிச்சோடி போன தீவு மாதிரி இருக்கு. இங்கிருந்து நான் எப்படி வெளியே போகிறது? அப்பதான் மோனாவோட காதுகள்ல ஒரு மனுஷனோட சத்தம் கேட்டுச்சு.
நீ கவலைப்படாத, உன்னோட தலையெழுத்து நல்லா இருந்தா நீ இங்கிருந்து வெளியே போயிடலாம். ஒருவேளை நல்லா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். எப்படியா இருந்தாலும் இங்க ஒரு தடவை வந்தா அவங்க வெளியே போகவே முடியாது.
மோனா உடனே திரும்பி பார்த்தபோது அப்ப அவளுக்கு முன்னாடி பிளாக் கோட் பேண்ட் போட்ட ஒரு அழகான ஆளு நின்னு அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய கண்கள் நீல நிறத்துல இருந்தது. யார் நீ? அப்புறம் இந்த வெறிச்சோடின தீவுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னோட பேர் ஆண்டி. அதாவது நான் தான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்கணும். யாரும் இல்லாத இந்த தீவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏன்னா இந்த தீவு தான் என்னோட வீடு.
என்னுடைய கெட்ட நேரம் என்னை இங்க கூட்டிட்டு வந்துருச்சு.
உங்களுக்கும் அந்த 4 பேர் மாதிரி அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாரும் நேற்று ராத்திரி தான் இங்கே வந்தாங்க.
யார் அவங்க? நான் அவங்கள பார்க்க விரும்புறேன். அவங்க என்னுடைய 4 நண்பர்கள் கிடையாதே.
என் கூட வாங்க.
ஆண்டி மோனாவை அடர்ந்த காட்டை நோக்கி கூட்டிட்டு போனா. சரி, இப்ப நீ என்னை எங்க கூட்டிட்டு போற?
ஒருவேளை என் மேலே நம்பிக்கை இருந்தால் என் கூடவே வாங்க. நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் உங்கள் இஷ்டம். ஆனால் என் மேலே நம்பிக்கை வைக்கலைன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
அது எப்படி?
நீங்கள் இந்த தீவுக்கு புதுசு. இங்கே உயிரோடு இருக்கிறது சுலபமான விஷயம் இல்லை. சாப்பாட்டுக்காகவே நீங்கள் ரொம்ப அலைய வேண்டியிருக்கும்.
மோனா ஆண்டி கூட ரொம்ப தூரம் காட்டுக்குள்ள போய்கிட்டே இருந்தா. அப்பதான் அங்க ரொம்ப தூரத்துல ஒரு காட்டேஜ் இருக்கிறத அவ கவனிச்சா. இந்த தீவுல இவ்ளோ பழைய காட்டேஜ் எப்படி இருக்க முடியும்?
நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இந்த தீவு தான் என்னோட வீடுன்னு சொன்னேன்ல. வாங்க உள்ளே போகலாம்.
ஆண்டியும் மோனாவும் அந்த காட்டேஜ்குள்ள போனாங்க. மோனா அங்க அவளுடைய 4 நண்பர்களை பார்த்தா.
நாங்கள் என்ன நினைச்சோன்னா நீ
நான் அந்த கப்பல்லையே எரிஞ்சு சாம்பலாயிட்டேனா, இல்ல கடல்ல மூழ்கி செத்துட்டேன்னு நினைச்சீங்களா? நல்ல வேலையா இந்த தீவுல இந்த ஆண்டிய நம்மளால பார்க்க முடிஞ்சது. இல்லைன்னா ஆளே இல்லாத இந்த தீவுல இடம் தெரியாம சுத்திட்டு இருந்திருப்போம். மோனா ஆண்டிய பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்குது.
இது உங்களோட நகரம் இல்லை, இது ஆள் இல்லாத தீவு. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இங்கே சாப்பாட்டுக்கு நம்ம ரொம்ப அலைய வேண்டியிருக்கும். உங்களில் யாராவது என் கூட இப்போ வந்தே ஆகணும்.
அப்பதான் ஆகாஷ் ஆண்டிய பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
நான் உங்கள் கூடவே வரேன். சொல்லுங்க, எங்கே போகணும்? எப்படி இருந்தாலும் இங்கேயே உட்காந்து உட்காந்து எனக்கு போர் அடிக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் கடல்கிட்ட போகணும். ஏன்னா அங்கே தான் நமக்கு மீன்கள் கிடைக்கும்.
ஆகாஷ் ஆண்டி கூட அந்த காட்டேஜை விட்டு வெளியே வந்தான். ஆண்டி ஆகாஷ கடல் கரைக்கிட்ட கூட்டிட்டு போனான். ராத்திரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த கடல்ல நாலாபுறமும் சில்லுன்னு காத்து சூழ்ந்து போய் இருந்தது.
எனக்கு இப்போ என்ன விஷயம் புரிய மாட்டேங்குதுன்னா, நீங்கள் மீன்களை எப்படி பிடிப்பீங்க? உங்ககிட்ட எந்த ஒரு வலையும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஆகாஷ் இவ்வளவுதான் சொன்னான். அப்போ அந்த ஆண்டி கடல்ல குதிச்சான். இத பார்த்துட்டு ஆகாஷ்க்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. சில செகண்ட்ஸ்ல ஆண்டி அந்த கடலை விட்டு வெளியே வந்தான். அவனோட கைகள்ல 2 பெரிய பெரிய மீன்கள் இருந்தது. ஆனா அவனுடைய கண்கள் ராத்திரி இருட்டுல ரொம்ப விசித்திரமா ஒளி வீசிட்டு இருந்தது.
உன்னோட கண்கள் திடீர்னு எதுக்காக இப்படி மின்னிட்டு இருக்கு? அதை பார்க்க எப்படி இருக்குன்னா ஏதோ நீல கலர் பல்ப் மாதிரி இருக்கு.
அப்பதான் அந்த ஐலாண்ட்ல ரொம்ப விசித்திரமான பயங்கரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிச்சது.
இது எந்த மாதிரியான சத்தம்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த காட்டுக்குள்ள இப்போ நாம மட்டும்தானே இருக்கோம். அதாவது இந்த காட்டுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க. ஒருவேளை உனக்கு தோணுச்சுன்னா அதாவது இந்த தீவுக்குள்ள நாம மட்டும்தான் இருக்கோன்னு, அது ரொம்பவே தப்பு. ஆனா நீ கவலைப்படாத, நம்ம இப்போ 5லேருந்து 6 பேர் ஆயிட்டோம்.
இப்படி சொன்ன உடனே ஆண்டியோட முகத்துல திடீர்னு சுருக்கங்கள் விழ ஆரம்பிச்சது. அப்புறம் அவன் ஒரு பயங்கரமான முகத்துல மாறிட்டான். ஆகாஷ் நடுநடுங்கிக்கிட்டு சொன்னான்.
யார் நீ? வேட்டைக்காரன், மரணத்தோட வேட்டைக்காரன்.
இப்படி சொல்லிட்டு ஆண்டி தன்னுடைய பயங்கரமான உருவத்துக்கு வந்துட்டான். அப்புறம் மின்னல் வேகத்துல சரியா ஆகாஷ்க்கு பின்னாடி வந்து நின்னுட்டான். திடீர்னு அவனுடைய பற்கள் ரொம்ப கூர்மையாவும் நீளமாவும் மாறுச்சு. ஒரே செகண்ட்ல அவனுடைய இரு பற்களும் ஆகாஷோட கழுத்துல போய் பொதிஞ்சது. ஆகாஷோட பயங்கரமான சத்தம் அந்த ஐலாண்ட்ல எதிரொலிச்சது. இங்க காட்டேஜ்ல தன்னு எங்க அங்கன்னு நிம்மதி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தா. நீ இப்படி நடக்கிறதுனால என்ன ஆயிட போகுது? மோனா, அவங்க ரெண்டு பேரும் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்நேரம் அவங்க இங்க வந்திருக்கணும்ல.
கமான்பா, இந்த தீவு ஒன்றும் நம்ம வீடு கிடையாது. ஒருவேளை அவங்களுக்கு இன்னும் எதுவும் கிடைக்கலையோ என்னவோ. சுமித் சரியா தான் சொல்றான் தனு, நம்ம தேவையில்லாம டென்ஷன் ஆகுறோம்.
அமித் இதைத்தான் சொன்னான். அப்பதான் ஆண்டியும் ஆகாஷும் ரூம்குள்ள வந்தாங்க. ஆகாஷோட கையில ரெண்டு பெரிய பெரிய மீன்கள் இருந்தது. ஓ my God, இந்த மீன்கள் ரொம்ப பெருசா இருக்கே. சரி, நேரத்தை கடத்தாம சீக்கிரமா பண்ணுங்க. இத ஃப்ரை பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்குது. மோனா சொன்னதும் தனு உடனே அந்த காட்டேஜ்ல இருக்கிற கிச்சனுக்குள்ள போய் மீன்களை ஃப்ரை பண்ணி கொண்டு வந்து தன்னோட நண்பர்கள் முன்னாடி வச்சா. அப்பதான் ஆகாஷ் ஃப்ரை பண்ண மீன்களை ரொம்ப மோசமா சாப்பிட ஆரம்பிச்சான். அப்புறம் அவன் அந்த மீன்களை அப்படி சாப்பிட ஆரம்பிச்சான், என்னமோ அவன் ரொம்ப நாளா பசியோட இருக்கிற மாதிரி. ஏய் ஆகாஷ், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு? ஆகாஷ் உரத்த குரல்ல மோனாவை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
எனக்கு ரொம்பவே பயங்கரமா பசிக்குது.
ஆகாஷோட பிஹேவியர் நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. மோனா மெல்லம்மா சுமித்தை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, ஆகாஷ் கிட்ட ஏதோ மாற்றம் இருக்க மாதிரி தெரியுதுல.
மோனா, எனக்கு அவன்கிட்ட மாற்றம் மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்களும் நல்லா தெரியுது. நீ ஆகாஷோட கண்ணை பார்க்கலையா? அவனோட கண்ணு ப்ரௌனா தானே இருக்கும். ஆனா நல்லா கவனமா பாரு, இப்போ அவனோட கண்ணு பார்க்கறதுக்கு ஆண்டியோட கண்ணு மாதிரி ப்ளூவா மாறிடுச்சு.
திடீர்னு மோனாவுக்கு அந்த இடத்துல எல்லாமே வித்தியாசமா தெரிஞ்சது. எனக்கு ஏதோ ஒரு விஷயம் சரியா படல.
இங்க ஆகாஷ் ஒரு மிருகத்தை போல மீன்களை சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்பதான் ஆண்டி சிரிச்சுக்கிட்டே ஆகாஷை பார்த்து சொன்னான்.
உன்னோட பசி இப்போ மனுஷங்க சாப்பிட்ற சாப்பாடால சரியாகாது நண்பா. இப்போ நீயும் எங்கள ஒருத்தனா மாறிட்டல்ல.
ஆகாஷ் உரத்த குரல்ல ஆண்டி கிட்ட சொன்னான்.
அப்படின்னா சீக்கிரமா என்னன்னு சொல்லு. இப்போ உன்னோட பசி மனுஷங்களோட ரத்தத்தால தான் தீரும்.
ஆண்டி இப்படிதான் சொல்லியிருப்பான். அப்பதான் ஆகாஷோட பற்கள் நீளமாயிடுச்சு. அப்புறம் அடுத்த செகண்டே அவன் அதே பற்களால தன்னோட மனைவி தன்னுவோட கழுத்தை கடிச்சான். தன்னோட அலறல் சத்தம் அந்த காட்டேஜில் எதிரொலிச்சுது. இதை பார்த்ததும் மோனா, சுமித் அப்புறம் அமித்தோட கால் கைகள்லாம் நடுங்குச்சு. நீங்க ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? நாம ஏதோ தப்பான ஐலாண்ட்ல வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். மோனாவும் சுமித்தும் ரொம்ப வேகமா வெளியில ஓடினாங்க. மின்னல் வேகத்துல ஆண்டி அமித் மேல பாஞ்சி விழுந்தான். அப்புறம் அமித்தோட சத்தம் அந்த காட்டேஜ்ல எதிரொலிச்சுது. மோனாவும் சுமித்தும் அந்த காட்டேஜை விட்டு ரொம்ப தூரம் வெளியே ஓடி வந்தாங்க. என்னால இப்பவும் நம்ப முடியல, ஆகாஷ் தன்னோட மனைவியே கொல்லுவானா?
மோனா, நீ பார்க்கலையா? அது ஆகாஷ் கிடையாது. அவன் பார்க்க அப்படியே பிசாசு மாதிரி இருந்தான்.
சுமித் சொல்லிக்கிட்டு தான் இருந்தான். அப்பதான் அந்த ஐலாண்ட் மொத்தமும் வித்தியாசமான சத்தங்களால எதிரொலிச்சுது. இது என்ன மாதிரியான சத்தம்?
இது இப்போ எப்படி இருக்குன்னா, இந்த தீவுக்குள்ள நிறைய பிசாசுங்க இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லாம் நம்ம கிட்ட வர மாதிரி இருக்கு. நாம இப்போ இங்கிருந்து ஓடி ஆகணும் மோனா.
சுமித்தும் மோனாவும் ரொம்ப வேகத்தோட அவங்க உடம்புல உள்ள முழு பலத்தையும் செலுத்தி அங்கிருந்து ஓடினாங்க. அப்பதான் ஆகாஷ், தனு, அமித் மூணு பேரும் அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி வந்து நின்னுட்டாங்க. அவங்களோட கண்கள் ரொம்ப ஆழமா நீளமா இருந்தது. அப்பதான் காட்டுல இருந்து திடீர்னு ரொம்ப பயங்கரமான ஒரு முகத்தோட பார்க்கறதுக்கு பிசாசு மாதிரி இருக்கிற மக்கள் அவங்க நாலு பேரையும் சுத்தி நின்னுட்டு இருந்தாங்க. உன்னோட முகத்துக்கு என்ன ஆச்சு தனு? அப்புறம் நீ எதுக்காக இந்த மாதிரி என்ன பார்த்துட்டு இருக்க? அப்பதான் மோனாவோட காதுகள்ல ஆண்டியோட குரல் கேட்டுச்சு. அவன் திடீர்னு மோனாவுக்கு முன்னாடி வந்து நின்னான்.
ஏன்னா இப்போ இவங்க உன்னோட நண்பர்கள் கிடையாது. இவங்க எல்லாம் இப்போ மரணத்தோட வேட்டைக்காரங்களாயிட்டாங்க. இந்த தீவு சாதாரண தீவு இல்லை, மரணத்தோட வேட்டைக்காரங்களோட வீடு. அப்புறம் நான் இந்த மரண வேட்டைக்காரங்களுக்கு கிங்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட அந்த கப்பல் திடீர்னு உடஞ்சிடுச்சுன்னா?
நீ என்ன சொல்ல நினைக்கிற?
எப்போல்லாம் இந்த மாதிரி கப்பல் இந்த மரணத்தோட வேட்டைக்காரங்களோட இந்த தீவை கிராஸ் பண்ணி போகுதோ அப்போ நான் அந்த கப்பலில் ஓட்டை போட்டுருவேன். அப்புறம் அதில் தீப்பிடிக்க வச்சிடுவேன். யாரெல்லாம் எரிஞ்சு சாகுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த பிசாசுங்களுக்கு இரையா மாறுவாங்க. அப்புறம் யாரெல்லாம் தப்பிக்கிறாங்களோ அந்த பிசாசுங்களோட கிங், அதாவது எனக்கு இரையா மாறிடுவாங்க. அவங்க எல்லாம் என்ன மாதிரி ஸ்மார்ட்டான மரண வேட்டைக்காரனாக மாறுவாங்க. கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் மரணத்தோட ஸ்மார்ட் வேட்டைக்காரங்களா மாறிடுவீங்க.
திடீர்னு மோனா அப்புறம் சுமித்துக்கு முன்னாடி ஆண்டி, ஆகாஷ், தனு அப்புறம் அமித் ரொம்ப வேகமா அவங்க ரெண்டு பேருக்கும் பக்கத்துல வந்தாங்க. கொஞ்சம் செகண்ட்ஸ்ல மோனா சுமித்தோட அலறல் சத்தம் அந்த ஐலாண்ட்ல எதிரொலிச்சது. அப்புறம் மறுபடியும் அந்த ஐலாண்ட்ல ரொம்ப அமைதி நிறைஞ்சிடுச்சு.